AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த தொகுப்புல சனி பெயர்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் வருடம் குரோதி ஆண்டு திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு பதினோரு மணி ஒரு நிமிடத்துக்கு கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து மீனராசி பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்துக்கு பெயர்ச்சியாகிறாரு. ரெண்டரை வருடம் ஒரு ராசிக்குள்ள இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சனி பகவான். சனி பகவான் அப்படின்னாலே பன்னெண்டு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவர். ஏழரை சனி ஏழரை ஆண்டுகள் நீடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏழரை சனி யாருக்கு ஏற்படுதோ அவர்களுக்கு வந்து மூன்று கட்டங்களாக அது பிரிக்கப்படும். முதல் ரெண்டரை ஆண்டுகள் வந்து விரய சனியாகவும், அடுத்த ரெண்டரை ஆண்டுகள் ஜென்ம சனியாகவும், இறுதி ஆண்டு வந்து பாத சனியாகவும் இருக்கும். சனி பகவான் நீதிக்காரகன். தன்னோட சொந்த ராசியான கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. ஏற்கனவே மீனத்துல ராகு பகவானும் இருக்கிறாரு. அப்ப ராகுவோட போய் சனி சேர போறாரு. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல இது நடக்க போகுது. மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு மீனத்துல இருக்கக்கூடிய ராகு கும்பத்துக்கு போக போறாரு. அப்ப இந்த ஒன்றரை மாத காலகட்டம் ராகு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். இதனால மிகப்பெரிய கண்டம் நீங்குது அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ச்சியா ராகு பகவானும் சனி பகவானும் இணைஞ்சிருந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய பாதிப்பு அனைத்து ராசிக்காரர்களுக்குமே இருக்கும். ஏன்னா ராகு வந்து முன்னோர்களுடைய கர்ம வினைகளை நீக்கக்கூடியவர். சனி பகவான் வந்து நிகழ்கால உங்களுடைய பாவ கணக்குகளை போடக்கூடியவர். முன்னோர்களின் பாவ கணக்குகளை ராகு பகவானும் உங்களுடைய பாவ கணக்குகளை சனி பகவானும் கொடுப்பாங்க. அப்ப இந்த ஒன்றரை மாத காலத்துல இவங்க ரெண்டு பேரும் பிரிறதால பெரிய பாதிப்பு அப்படின்னு இருக்காது. சனி பகவான் வந்து மீன ராசிக்கு போறாரு. அங்கிருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையா ரிஷப ராசியை பார்க்கறாரு. தன்னுடைய ஏழாம் பார்வையா கன்னி ராசியை பார்க்கறாரு. தன்னுடைய பத்தாம் பார்வையா தனுசு ராசியை பார்க்கறாரு. இதனால மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த ராசிக்கு என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம விரிவாவே பார்ப்போம். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் விருச்சிக லக்னத்துல பிறந்தவர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே கிடைக்க போகுது, எப்படி இருக்க போகுது இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போறோம். இதுக்கு முன்னாடி சனி வந்து எங்க இருந்தார் அப்படின்னா நாலாம் இடத்துல இருந்துட்டு இருந்தார். மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறாரு சனி பகவான். இதுவரைக்கும் இருந்த இடம் நல்லதா கெட்டதா அப்படின்னா நல்ல இடம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப வரக்கூடிய ஐந்தாம் இடம் எப்படி இருக்கும்? அர்த்தாஷ்டம சனியின் பிடியில சிக்கி படாத பாடுபட்டு இருப்பீங்க.
இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். அர்த்தாஷ்டம சனி அப்படின்னா அஷ்டமத்து சனியில பாதி அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம், ஐந்தாம் வீடு அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல பேச்சு அடைய போறாரு சனி பகவான். கெஞ்சினாலும் கிடைக்காத பஞ்சம சனி அப்படின்னு சொல்லுவோம். நாலாம் இடத்துல இருந்துட்டு வந்த சனி பகவானால இதுவரைக்கும் உங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கும் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கும். ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, இனி நல்ல காலம்தான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தவங்க தான் விருச்சிக ராசிக்காரர்கள். ஆனா அடுத்ததா அர்த்தாஷ்டம சனி தொடங்கி பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. சனி பெயர்ச்சியால பட்ட துன்பங்கள்ல இருந்தெல்லாம் விடுபட போறீங்க. விருச்சிக ராசிக்காரர்களோட ராசி அதிபதினா செவ்வாய். உங்க ராசி அதிபதி செவ்வாய் வந்து ராசிக்கு ஆறாம் வீட்டுக்கும் அதிபதியா இருக்கிறாரு. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்களே மூல காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்க ராசி அதிபதியே ஆறாம் வீட்டுக்கும் அதிபதியா வர்றதால உங்களுடைய நோய், வழக்கு, எதிரி எல்லாத்துக்குமே காரணமா இந்த செவ்வாய் அப்படிங்கிறவர் தான் இருக்கிறாரு. ஏன்னா ஆறாம் வீடு அப்படிங்கிறது ருணரோக சத்ருஸ்தானம், கடன், எதிரி இதை குறிக்கக்கூடிய இடம். அதனால இதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயால வர்றது தான். இருந்தாலும் இதுவரைக்குமே இந்த ஏழரை சனி அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்தில் சுறுசுறுப்பாக இருந்திருக்கவே மாட்டீங்க. ஒரு விதமான சோம்பல் அப்படிங்கிறது அதிகமாகவே இருந்திருக்கும். தாயாரோட உடல் ஆரோக்கியத்திலையும் பாதிப்பை கொடுத்திருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் உயிருக்கு கூட ஆபத்து அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நேர்மறை ஆற்றல்ங்கிறது இருக்காது. எப்போ பார்த்தாலும் எதிர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது இருக்கும். வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலே ஒரு மாதிரி கெட்ட ஸ்மெல், கெட்ட வாடை அதெல்லாமே இருக்கும். நிம்மதி அப்படிங்கிறது இருக்காது. குலதெய்வம் நமக்கு வீட்டுக்குள்ளே இருக்கா அப்படின்னே சில பேருக்கெல்லாம் சந்தேகம் வந்துடும். இது எல்லாமே மறைஞ்சி தெய்வ அருள் அப்படிங்கிறது முழுமையாக கிடைக்க போகிறது. அந்த இடம்தான் பூர்வ புண்ணிய ஸ்தானம். நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்க போகுது உங்களுக்கு. குடும்பத்துக்குள்ள சுப நிகழ்ச்சி நடந்து பல வருடங்கள் ஆக போகுது அப்படின்னு விருச்சிக ராசிக்காரர்கள்லாம் ஏங்கிக்கிட்டு இருப்பீங்க. சுப நிகழ்ச்சி அப்படிங்கிறது இனிமேல் நடக்க தொடங்கும். இதுக்கு முன்னாடி உங்க ராசியை சனி பார்க்கறதால பல்வேறு விதமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது கிடைஞ்சிருக்கும். அந்த சனியோட பார்வையிலிருந்து விடுபட போறீங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய நல்லது தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம். ஆறாம் இடத்தை சனி பார்த்ததால அதில் இருக்கக்கூடிய ஆதிபத்தியங்களை அழிச்சிடுவார். கடன், நோய், பகை எல்லாத்தையுமே அறுத்தறிவார். அதே மாதிரி பத்தாம் இடத்தை சனி பார்க்கறதால தொழிலையும் முடக்கி இருப்பார். ஒரு அடி எடுத்து வச்சிங்க அப்படின்னா பத்து அடி பின்தங்கி கீழே விழுகக்கூடிய சூழ்நிலை தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கும். நேர்மையாகவும் யாரையும் ஏமாத்தாம தொழில் செய்தவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் தான் இந்த அர்த்தாஷ்டம சனி காலத்திலையும் சனி பகவான் வந்து கொடுத்திருப்பாரு.
ஐந்தாம் இடத்துல சனி வரும்பொழுது இனிமேல் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவானால புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருந்தவர்களுக்கு, புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். பிள்ளைகள் மூலியமா செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். கல்வி விஷயமா இருக்கலாம், தொழில் விஷயமா இருக்கலாம், வேலை விஷயமா இருக்கலாம். ஏதாவது ஒரு அவர்களுடைய முன்னேற்றத்துக்காக செலவு செய்ய வேண்டிய சூழல் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் வரும். அதே மாதிரி குலதெய்வ கோவிலுக்கும் உங்களுடைய அண்ணன் தம்பி பங்காளிகளோட சென்று குலதெய்வத்தை மனதார கும்பிட்டுட்டு வாங்க. வரக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்கும். ராசிக்கு குருவோட பார்வை கிடைச்சதால உங்களுடைய விஷயங்கள் ஏதோ அப்படி இப்படின்னு நடந்துகிட்டு இருக்கும். இருந்தாலும் எந்த பெரிய பலன் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. சனி வந்து ஆறாம் வீட்டில் இருக்கிறாரு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் இடம், வீடு, வாகனம் தொடர்பான சொல்லிக்கொள்ள முடியாத பிரச்சனைகள் அப்படிங்கிறது இதுல இருந்திருக்கும். வீடு கட்டக்கூடிய யோகம், புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம், ஆடம்பரமான பொருட்கள், இது எல்லாத்துலேயுமே ஏற்றம் இல்லை அப்படின்னாலும் ஏறுமுகமும் உங்களுக்கு இருக்காது. அடுத்த ரெண்டரை ஆண்டுகள் வந்து சுப பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். சனி பகவான் வந்து பதினோராம் வீட்டை பார்க்கறதால லாபம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. உங்கள் ராசிக்கு வெளிநாட்டு தொடர்புல நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். சனி பகவான் வந்து குருவோட நட்சத்திரத்தில் பயணிக்கிறதால தனஸ்தானத்திலையும் முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். கடன்கள் வந்து அடையும். தொழிலில் நல்ல லாபம் அப்படிங்கிறது உண்டாகும். நிலம், வீடு வாங்குறதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகம். முதலீடு செய்ய தொடங்குவீங்க விருச்சிக ராசிக்காரர்கள். கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அதை வருவதை தடுக்கிறதுக்கு ரெண்டு பேருமே ஓரளவு விட்டு கொடுத்து போகணும். அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறது நல்லது. எதிரி தொல்லை, நோய் போன்ற பிரச்சனையிலிருந்தெல்லாம் விடுபடுவீங்க. குழந்தைகள் விஷயத்துல கவனமா இருக்கணும். இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்துக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரர்கள்லாம் முதலீடு தொடர்பான விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். குரு அஷ்டமத்துல மறையிறாரு. நான்காம் இடத்துல ராகு இருந்தாலும் குருவோட பார்வை அப்படிங்கிறது கிடைக்குது. குறிப்பா கடன் கொடுக்கறது, முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனத்தோடு இருக்கணும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது, மற்றவர்களுக்காக போய் சப்போர்ட் கேட்கறது, இதை எல்லாத்தையும் தவிர்த்துக்குங்க. மற்றவர்களுக்காக கடன் கொடுப்பதையோ கடன் வாங்குவதையோ தவிர்த்துக்குங்க. மாணவர்கள்லாம் கல்வியில கூடுதல் கவனத்தை செலுத்தணும். புதிய முயற்சிகள், தொழில்நுட்பத்துறை, சட்டத்துறை, தகவல் தொடர்புத்துறை போன்ற துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். விருச்சிக ராசி பெண்களுக்கெல்லாம் உங்க ராசி அதிபதி செவ்வாய் வந்து அஷ்டமத்துல மறையிறாரு. செவ்வாய் அப்படிங்கிறவர் கணவனை குறிக்கும். அதனால கணவரோட உடல் நலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தை செலுத்தணும். மனதில் பட்டதை பேசுவாங்க விருச்சிக ராசிக்காரர்கள். யாரிடம் பேசினாலும் சற்று கவனமாக பேசுறது நல்லது. செவ்வாய் வந்து தொடக்கத்தில் ஒன்பதாம் வீட்டில் நீச்சம் அப்படிங்கிறதால தந்தையோட உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் அப்படிங்கிறத செலுத்தணும். அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது ரொம்ப முக்கியம். அவர்களுடைய திதி நாளை மறந்துட்டா கூட மாசி மகத்தன்னைக்கு கொடுங்க. இல்லை ஒவ்வொரு அமாவாசையிலையும் எப்போ முடியுதோ அப்போ கொடுங்க. பத்து பேருக்கு அன்னதானம் கொடுங்க. இது எல்லாமே ரொம்ப நல்லது. அவர்களுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் கிடைக்கும். அமாவாசை நாட்களில் அசைவ உணவுகளை தவிர்த்துவாங்க. பிள்ளைகளுக்கு பெரிய அளவு வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். ஐந்தாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய பார்வை ரெண்டு ஏழு பதினொன்றாம் இடத்துல விழுது. ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தனஸ்தானம், பதினோராம் இடங்கிறது லாபஸ்தானம். அப்போ ரெண்டு இடத்தையும் பார்க்கும் பொழுது அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆதிபத்தியங்கள் எல்லாமே கிளியராக உங்களுக்கு கிடைக்கும். தனமும் கிடைக்கும், லாபமும் வரும். சனி பார்க்கறதால பணம் அப்படிங்கிறது வரும், ஆனால் கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும், ஆனால் நிரந்தரமாக கிடைக்கும் உங்களுக்கு. ராகு வந்து நாலுலையும் பத்தாம் இடத்துல கேதுவும் இருக்கிறாரு. ராகு வந்து நான்காம் இடத்துல வருவதால தாயாரோட உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. திருமணம் செய்யும் பொழுது தவறான வரன்கள்லாம் நிச்சயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறதால ஒரு முறைக்கு இருமுறை வரன்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது கவனத்தோடு இருக்கணும். உங்க ராசி அதிபதி செவ்வாய் அப்படிங்கிறதால முருகப்பெருமான் வழிபாடும் குரு பகவான் வழிபாடும் உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த சனி பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் கேட்காத வரத்தை எல்லாம் கொடுக்கின்ற பெயர்ச்சியா உங்களுக்கு இருக்கும்.